Partners எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய்.
Saraswati Vijay.
so இன்னைக்கான Video என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 16 எங்கள் அம்மாவோட பர்த்டே சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். நிறையா சர்ப்ரைஸ் கொடுத்தோம், நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுத்தோம். ஒரு அவுட்டிங் போனோம், ஒரு டின்னர் போனோம், எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் போனோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆடி 1 கரெக்டாக. ஸோ ஆடி 1 நல்லா மழை பெய்யணும்லாம் வீட்டில் சாமி கும்பிட்டோம். ஒரு ஸ்பெஷல் ஐட்டம், ஒரு தேங்காய் அதெல்லாம் வச்சு நல்லா சிறப்பான சாமிகள் கும்பிட்டோம். என்ன நினச்சி
ஆடி ஒண்ணுன்னு நல்லா மரமெல்லாம் ஆடிட்டு இருக்கு.
ஆடிட்டு இருக்கு. ஸோ எப்படி இன்னைக்கு டே போச்சு, எவ்வளோ ஃபன்னாக இருந்துச்சுன்றதா இன்னைக்கான வீடியோ. ஒரு சூப்பரான ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
பிரசித்தியா,
Good morning.
என்ன குடிச்சிட்டு இருக்க?
Amla tea.
Amla tea. அது என்ன ஆம்லா டீ?
நெல்லிக்காவை சுட வச்சு தண்ணியில் பாயில் பண்ணி அதை வந்து என்ன சொல்கிறது, ஹனி போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ரொம்ப நல்லது.
நீ உனக்கு டிஃபனே வந்துச்சு, சீக்கிரம்
சீக்கிரம் ஆம்லா வேகமாக குடி. அப்புறம் என்ன ப்ரோக்ராம் சொல்லு.
அப்புறமா மம்மி பர்த்டே நேற்றுன்னு நினச்சோம், நாளைக்குன்னு நினச்சோம். பட் இன்னைக்கு தான் மம்மியோட பர்த்டே. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து
ஏய், என்ன ப்ளூரலா சொல்ற? எங்களுக்கெல்லாம் தெரியும். நீ நினைச்சேன்னா நீ நினைச்சேன்னு சொல்லு.
இல்லை இல்லை, அவங்களே அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, ஆமாம், அவங்களே அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு தான் ஜூலை 15 தான் மம்மிக்கு பர்த்டே.
16 ஏன் உளறிட்டு இருக்க?
ஆமாம்ல, 16 நான் மறந்துட்டேன்.
நல்லா உளறிட்டு இருக்காத. டியூஷன் கட் பண்ண சொல்லியாச்சு பிரசித்தியாவை. நேராக சாயங்காலம் குணசீலம் அண்டு சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போகலான்னு ஒரு பிளான் இருக்குது. அதனால் சீக்கிரம் கிளம்பி வந்துரு. பிரசித்தியா மூஞ்ச பார்த்துருப்பீங்க. Amla water added with honey குடிக்கிறப்ப ஒரு வழியாக வெற்றிகரமாக குடிச்சு முடிச்சுட்டு இப்போ முட்டைக்கோஸ் சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கா. ஒன்லி ஹெல்த்தி ஃபுட்ஸ் தான் பிரசித்தியா சாப்பிட்றது இல்லை?
ஆமா, இன்னைக்கு நைட்டும் ஹெல்த்தியா சாப்பிடுவா. கேம்பஸி மம்மி நைட் அவுட் பார்ட்டி இருக்கு.
பரோட்டா.
அப்ப நீ ஆம்லா சட்னி சாப்பிட்றியா?
ஆ, சாப்பிடுவா, உடம்புக்கு நல்லது தான்.
பச்சை பயிர் தோசை, ஆம்லா சட்னி.
சூப்பர் காம்பினேஷன் கண்ணு. நீ சாப்பிடுங்கண்ணு வேகமாக. பிரசித்தியா ஸ்கூலுக்கு டைமுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. சரசு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கா. என்ன பிரேக்ஃபாஸ்ட் சரசு?
கோதுமை தோசை கரைச்சிட்டு இருக்கேன்.
ஓகே, என்ன சட்னி?
மிளகா சட்னி.
மிளகா.
வள்ளி சித்தி ஒரு சட்னி அரைச்சாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்படி அரைக்கேன்னு கேட்டு வந்து அதை அரைச்சி வச்சிருக்கேன்.
அப்படியா, நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கு.
ஆமாம், அன்றைக்கி சாப்பிட்டது சூப்பராக இருந்துச்சு.
ம்
நானே அவங்க வீட்டில் சூப்பர்னு சொன்ன சட்னி அதுதான். ஸோ அந்த சட்னியை வந்து சரசு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாங்க.
ம் எஸ்.
கோதுமை தோசை கரைக்கிறாங்க. சரசும் எங்கள் அம்மாவும் த்ரெட்டிங் பண்ணும் வெளில கூட்டு போன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரில. பாலக்கரையில் ஒரு பார்லர் இருக்குது. அந்த அக்கா வீட்டுக்கு வந்தே பண்ணுவாங்க, அவங்களே வர சொல்கிறேன்னு சொல்லி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து வீட்டிலே பண்ணிட்டாங்க. வேலை முடிஞ்சுது. இன்றைக்கி எங்கள் அம்மாவோட பர்த்டே. பிரசித்தியா மார்னிங்கே சொல்லியிருப்பா, அவங்க நாளைக்கு தான் பர்த்டேன்னு சொல்லி நினச்சிருந்தேன்.
அப்பனும் மூஞ்சில பட்டி பார்த்துருப்ப போல இருக்கே.
அப்படியே அடிச்சிருக்கா.
உடம்புல எல்லா பவுடர் அடிச்சிருக்கீங்களே, ட்ரெஸ்ஸும் வெள்ளையா இருக்கட்டும்னு.
மனசு வெள்ளனால இங்கே வெள்ளையாக தெரியுது. பவுடர்லாம் அடிக்கல, பவுடர் கையில் தேய்ச்சேன், அப்போ வந்து தெரியாமல் மூஞ்சில் பட்டிருக்கோம்.
அங்கதான் வெள்ளை இல்லை, எங்கேயாவது வெள்ளையா இருக்கட்டும் தான். ம்
ஸோ ட்ரெஸ்ஸை வந்து நாங்கள் வாங்காமே விட்டுட்டோம், டேட்டு தெரியாமல்.
ம் ம்
அப்புறம் காலையில் கூப்பிட்டு சொன்னோம், அம்ரு சிஸ்டர்கிட்ட தான் வந்து தைக்க கொடுத்துருந்தோம். ஸோ எல்லா ட்ரெஸ்ஸும் வந்துருச்சு.
ம்
இப்போ இதெல்லாம் மாட்டிக்கிட்டு எங்கே போகிறோன்னா குணசீலம் பெருமாளை பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு பெருமாளை பார்த்து. சரி நல்ல புத்தி கொடுங்க சரசுக்குன்னு சொல்லிட்டு பெருமாளை வேண்ட கிளம்பிட்டோம்.
கண்டிப்பா உங்களை கல்யாணம் பண்றப்ப எனக்கு நல்ல புத்தி இருந்திருக்குமா பாத்துக்கோங்க.
அப்படி அப்பா இருந்திருந்தாலும் அப்பா தான் அவனுக்கு கெட்ட புத்தி இருந்துச்சு, இன்னும் நல்ல புத்தி அவனை மாற்றிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
அப்ப ஏன் திரும்பி கேக்குறீங்க கடவுள்கிட்ட போய்?
இன்னும் சிறப்பான புத்திகள் அறிவுகளையும் கொடுங்க கடவுளேன்னு சொல்லி கேட்கறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். நான் போய் பிரசித்தியா ஸ்கூல்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்
அதுக்குள்ளே ரெடி ஆயிருங்க, 4:30 மணிக்கு கார் வந்துடும்.
ஓகே.
ஏ ரோமா, புது ட்ரெஸ்ஸா? ஏ பொம்மை மாதிரி இருக்கியே, யார் வாங்கி கொடுத்தா? அழகா இருக்கு ட்ரெஸ்ஸு, க்யூட்டா இருக்கு. என்ன பாடிட்டு இருக்க? ஏதோ பாட்டு பாடிட்டு இருக்கா. பிரசித்தியா, நீ தான் கிளம்பல, எல்லாம் கிளம்பியாச்சு. அதிசயம் சரசு, நீயும் புது ட்ரெஸ்ஸா?
எஸ்,
அப்பா பயங்கரமா எல்லாம் புது ட்ரெஸ் போடுறீங்க. எனக்கு மட்டும் எப்போ பார்த்தாலும் ஓல்டு ட்ரெஸ்ஸாக கொடுப்பீங்க.
ஓல்டு மேனுக்கு ஓல்டு ட்ரெஸ் தான்.
என்ன நக்கல் பண்ணுற? நான் ஓல்டு மேனா? இன்னும் ஒரு 6 மாசத்துல பாரு சாமிங் சாக்லேட் பயம் மாற போகிறேன்.
ம் நீங்களா டார்க் சாக்லேட்?
பாரு பாரு, டார்க் சாக்லேட்டா ஒயிட் சாக்லேட்டான்னு பாரு. ஆனால் மாறனா இல்லையான்னு பாரு. ஆஸ் பர் பிளான் 4:20 ஆயிடுச்சு. டிரைவர் ஆன் the வே, 10 மினிட்ஸில் வந்துடுவார். எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க,
That is not 10 minutes late of the time.
எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க.
வளரு.
பிரசித்தியாவும் ரெடி. ரோமா ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுலே க்யூட் மிக்கி மவுஸ் ட்ரெஸ்.
நான் கியூட் இல்லையா?
நீ க்யூட் இல்லை, நீ பாட்டி. ஹே பேபி, எந்திரி பேபி.
கண்ணே, இங்க ஒரு டான்ஸ் அடிக்கிற கண்ணே, சூரியன் வேணாம்
வேணும் பேபி.
இல்ல இங்க பாருங்க, அவளை குளிக்க வைக்கிறப்ப இருடி உன்னோட லீலைகளை சொல்லிடுறேன்.
சூரியன்.
சுருண்டு போய் அப்படி விழுந்தா, எதுக்கு விழுந்தா எதுக்கு விழுந்தானே புரியல. என்னடா இவ்வளவு போய் விழுந்துட்டு அழுகுறான்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் வந்து சொன்னேன், தாத்தா மாதிரி அட்டாக் பண்ணேன்னு இப்படின்னு வச்சேங்க. இப்படி நான் வச்சதுனால அவ அப்படி போய் விழுந்துட்டாளாம்.
ஐயோ தாத்தா,
தலை
சரி கிளம்புங்க தாத்தா, கோயிலுக்கு போகலாம் தாத்தா, வாங்க தாத்தா.
ரசித்தியா
இந்த கிஃப்டை வந்து சரசா அமேசானில் ஆர்டர் பண்ணி கிஃப்ட் பேக்கோடையே கொண்டு வர வச்சு 10 நாளாக வீட்டில் இருக்குது. என்னன்னு யார்ட்டையும் சொல்லவே இல்லை.
Thank you Sarasu, thank you, thank you very much. கத்திரிக்கோல் எடுத்துற
பிரசித்தியா வேற என்ன கிஃப்ட் சொல்லு, என்ன கிஃப்ட் சொல்லு, ஒரு பக்கம் டார்ச்சரு.
அப்படியே பிரிங்க பேப்பர் தானே.
ஆர்வ கோளார்ஸ் ஆஃப் இந்தியா
இங்கே என்னோட பர்ஸு இதை பத்திரமா நான் எப்போ ஞாபகமாக வச்சுக்கிறேன்.
அதில் பிரிண்ட் பண்ணி thanks mummy, love you மம்மின்னு போடுற. அதை எடுத்து காட்டு சரசு.
ஆ காட்டு.
என்ன கிஃப்ட்னு யோசிங்க. நீங்க யோசிச்சாதான் கிஃப்ட் ஓபன் பண்ண முடியும்.
ஏதாவது சமையல் பார்க்குறேன்.
சமையல் பக்கம் தான்.
ராமா, எதுக்கு ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்க நீ?
இல்லை, இந்த அமேசான் இவ்வளோ பிளான் பண்ணி இப்படி பேப்பரு இந்த இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா 30 ருபீஸ் வாங்குறீங்களே, இதுலேயே gift வந்து என்னன்றது யாராவது போட சொல்லி கேட்டாங்களா?
எனக்கு கண்ணு தெரியாதான், எனக்கு கண்ணு தெரியாது.
இதுலேயே போட்டுட்டீங்க, அப்புறம் எப்படி சர்ப்ரைஸாக இருக்கும்?
அப்படியா அக்கா?
ஏய், இரு, பேப்பர் எதுவுமே கிழிக்கிற மெதுவாக பிரிமே தான் யூஸ் ஆகும்.
என்ன போட்டிருக்காங்க?
கிஃப்ட் பேப்பர் சூப்பராக இருந்துச்சு. ஏய்,
Saras order பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்ஸ்டிக் கிரைனைட்
சரஸ் வந்து இந்த நான் வீணா பண்ண மனசடி மாற்றவே மாட்டேங்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தா கடைசியில் இதை அழகாக வாங்கி கொடுத்துட்டா. இது வந்து கண்டிப்பாக வந்து சண்டே
சூப்பராக இருக்குது.
நம்ம ஃபேமிலிக்கு இது கரெக்டா இருக்கும்.
வந்து அப்புனுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது செஞ்சுக்கலாம்.
ஒரு பிரியாணி
ட்ரை.
பிரியாணிலாம் ரெடி.
நான் இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து புது வீட்டுக்கு போனால் வாங்கி தருவேன்னு நினச்சது. நான் செய்யறதுக்கு இப்பயே வாங்கிட்டேன். Thank you.
சரி வாங்க வாங்க, வண்டி வந்துடுச்சு. கரெக்ட் டைமுக்கு பிரதர் வந்துட்டாங்க. ஸோ நம்ம இப்போ குணசீலம் கிளம்பி போயிட்டுருக்கோம். இது ஒரு நாஸ்டாலஜிக் மெமரிஸ் தான். எனக்கு இல்லை, அவருக்கு அலர்ட் அடிக்குது. இது ஒரு நாஸ்டாலஜிக் மெமரிஸ் தான். ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் இருக்கப்ப எங்கள் அப்பாவோட அடிக்கடி நாங்கள் ஈரோட்டில் இருப்போம். அங்கேருந்து திருச்சி வர கேப்பில் குணசீலம் போயிட்டு வருவோம்.
அங்கெல்லாம் காலைல வந்து சாமி கும்பிட்டு டிஃபன் அங்கே சாப்பிடுவோம்.
காலைல டிஃபன் சாப்பிட்டு அப்படியே திருச்சி வருவோம் லீவ் டைம்லலாம். ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான வருஷம் வருஷம் வந்துடுவோம் எப்படியாச்சும். அதுவும் புரட்டாசி மாதம் கரெக்டாக வந்து நாங்கள் வரலனாலும் எங்கள் அப்பா அம்மா வருவாங்க.
புரட்டாசி மாதம்
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் குணசீலம் போகிறோம். அதுவும் எங்கள் அம்மா பர்த்டேனால எங்கள் அம்மாவே ஒரு 4-5 வாட்டி கேட்டிருப்பாங்க, தா போகலாம் தா போகலான்னு. டைம் கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் போயிருக்கோம்.
திருச்சிக்கு வந்து இப்பதான் போறோம்.
ஆமாம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம் கரெக்டு தான்.
கல்யாணம் ஆகி இப்பதான் போறோம்னு நினைக்கிறேன். ஏமி?
அதுவும் 3 நாள் எனக்கு ஸ்கூல்
ஆமா, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து போனோம்.
அப்புனுக்கு கல்யாணம் முன்னாடி அங்கே தான் போனோம்.
லீவு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு தான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தோம். 3 நாள் ஸ்கூல் லீவு பிரசித்தியாக்கு. அதுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம். என்ன பிளானோ பார்த்து பண்ணுவோம். ஓகே, லாஸ்ட் இதே மாதிரி நாங்கள் எப்போ போனோம், பெரம்பூர் போனோம், ஒரு கல்யாணத்துக்கு போனோம் எல்லாமே. அதே மாதிரி இப்போ தான் நாங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளில போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். பிரசன்ன வெங்கடேச கோயில், பெருமாள் கோயில். கூட்டமே இல்லை, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. க்ரௌடே இல்லாமல் இருக்குது.
இப்பெல்லாம் கோயில்ல கூட ஏடிஎம் வந்துருச்சாங்க பாருங்க.
அப்படியா? கோயிலுக்குள்ளே தான் ஏடிஎம் இருக்குது, வெளில ஏடிஎம் இருக்காது. கோயிலுக்கு மம்மி நின்று பூ வாங்கிட்டு இருக்காங்க. ரோமா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குங்க, கையையும் காலையும் ஆட்டிக்கிட்டே இருக்கு. ரோமா ஒழுங்கா போய் சாமி கும்பிடு. சாமிகிட்ட என்ன கேட்ப?
அப்பா கிட்ட நிறைய காசு கொடுக்கணும்.
நிறைய காசு கொடுக்கணுமா?
இந்த அப்பனை தட்டில் போட்டுக்கோ.
ம். வந்தோம், நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். கூட்டமே இல்லை. டியூஸ்டே, அதனால் வந்து சுத்தமாக கூட்டம்லாம் ரொம்ப ஃப்ரீயாக சாமி கும்பிட்டு வந்து வெளில உட்காந்துருக்கோம். பிரசித்தியா ரோமா சரஸ் வந்து கோயிலில் ஒரு தடவை சுற்றிட்டு வர போயிருக்காங்க. என் தாத்தா அடிக்கடி சொல்லுவார், திருப்பதிக்கு போகிறதுக்கு ஈக்குவலண்ட் இங்கே வர்றது. திருப்பதியில் ஏதாச்சும் வந்து வேண்டுதல் வச்சா கூட இங்கே நிறைவேற்றிக்கலாம்னு சொல்லிட்டு ஏதோ ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரிலாம் சொல்லுவார். ஸோ அது கரெக்டான்றது எனக்கு தெரில. பட் எங்கள் அம்மா இப்போ கேட்டது கரெக்டாக தான் சொன்னாங்க. இதை முடிச்சுட்டு சிங்கப்பெருமாள் கோயிலுக்கோ இல்லாட்டினா உத்தமர் கோயிலுக்கோ போகலான்ட்டு இருக்காங்க. டைமுக்கு பேஸ் பண்ணி போகிற வழியில ஏதோ ஒரு கோயிலில் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் டின்னர் பிளான் பண்ணோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம கோயிலுக்கு வேறு போகணும். போன வாரம் போக முடியல. நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்த இடம் அழகிய சிங்கப்பெருமாள் கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்குது. எனக்கு எக்ஸாக்டான லொக்கேஷன் தெரில. ஆனால் மேப்பில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கரெக்டான ஸ்பாட்டுக்கு வந்து உங்களை விட்டுரும். சூப்பராக இருந்துச்சு கோயில். அட்மாஸ்பியரே ரொம்ப காமன் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் நாங்களே இங்கே வரோம். எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இப்படி ஒரு கோயில் இங்கே இருக்கும்னு.
இந்த கோயில்ல வந்து நிறைய பூனைங்களா இருக்காங்க. ஸ்டார்டிங்ல பார்த்தோம் 2 பூனைங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அவ்வளோ அழகா இருந்துச்சு.
இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட்டு டைம் நாங்களே வரோம். திருச்சிக்குள்ளேயே இருந்துட்டு கோயிலே சூப்பராக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. 7 o'clock தான் நட ஓப்பன் பண்ணுவாங்களாமா. அதனால் வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்ருக்கோம். பயங்கரமாக இருக்குது.
அந்த பூனை சாமி கும்பிட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அழகா.
ரொம்ப லைன் பெருசாக இருக்குது. நீங்கள் பாதியில் நடுவுலேயே பூந்துருங்க. ஆ போருங்க போருங்க.
ஆமாம் ஆமாம். நல்லா சூப்பரான ஒரு தரிசனம். பூஜை பார்த்து வெளில வந்தோன்னா சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாம் லைனில் நின்று வாங்கி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நேராக டின்னர் எங்கே போகலான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். நிறையா கன்ஃபியூஷன், நிறையா பிளான், நிறையா ஆப்ஷன். கடைசியாக நாங்கள் சூஸ் பண்ண இடம் வந்து சிபோ. நானும் சரசும் சிபோ ஒன்ஸ் வந்திருக்கோம். ஆனால் எங்கள் அம்மா பிரசித்தியெல்லாம் வந்ததே இல்லை. பிரசித்தியாக்கு இந்த ஹோட்டலுக்கு வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் பர்த்டே அக்கேஷனால எல்லாமே பிளான் பண்ணி இங்கே வந்துட்டோம். பிரசித்தியாவும் ரோமாவும் செம்மையான டான்ஸுங்க, சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக்சடு நூடுல்ஸு, ஒரு சிக்கன் ஸ்டார்ட்ரு, அப்புறம் ஒரு ப்ரான் ஸ்டார்டர் ஆர்டர் பண்ணோன்னா ரோமா தனியாக பேபி சீட்டில் உட்காந்து நானே சாப்பிடுன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பிரசித்தியாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கடைசியாக நாங்கள் ஃபைனலாக ஆர்டர் பண்ணது என்னன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தில்ரூபா சிக்கன் அண்ட் பட்டர் நானும் ரெண்டுமே கிளாஸியாக இருக்கும். 3 ஃப்ளேவர் சிக்கனோட சாப்பிட்றப்ப அடடடடா.
The next morning.
Good morning Sarasu.
Good morning.
நல்லா ஜாலியாக பர்த்டே செலிப்ரேஷன் பேரில் எங்கள் அம்மா ஏமாற்றி சிபா கூப்பிட்டு போய் நல்லா சாப்பிட்டு.
நான் ஏமாத்துனா எங்க உங்க அம்மாக்கு எங்க உங்களோட கிஃப்ட்? என் மதர் இல்ல அவ நான் அப்படி பார்த்துக்கிறேன்.
என்னோட கிஃப்ட் வந்து ரோமா பிரசித்தியா.
ரோமா பிரசித்தியா.
ஆமாம். ஸோ வந்து நல்லா சாப்பிட்டு ஏமாற்றிட்டு பிரசித்தியாக்கு வேறு ஸ்கூல் லீவு, அதனால் பொறுமையாக காலையில் எழுந்திரிச்சு என்ன செஞ்சுட்டு இருக்க பிரேக்ஃபாஸ்ட்டு?
மேகி செஞ்சுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து பல்லு விளக்கணுன்னே சமைக்க வந்துட்டேன். இவங்கெல்லாம் சாப்பிடாம இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஜென்ரலாக மம்மி ஏதாவது செஞ்சுருப்பாங்க. நான் நேரத்துலேருந்து உட்காந்துருக்காங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை. டீ கூட எதுவுமே பண்ணாம வந்து இவங்களுக்காக பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, குட் கேர்ள், குட் மருமகள். அதுக்கப்புறமேட்டு இன்னைக்கு ஆடி 1, சீக்கிரம் எல்லாம் குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க.
சரி.
இன்னைக்கு வந்து தன் வந்து அர்ஷதாலாம் வந்து விளையாட வந்திருக்காங்க லீவுனால பிரசித்தியாவோட. அதனால தன்வந்த் பிரசித்தியாலாம் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க வெளியில. அப்படியே ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு ஒரு தேங்காய் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அது தேங்காய் எதுக்குன்னா ஆடி மாசத்தப்ப தேங்காய் 1ஆம் தேதி சுட்டு சாமி கும்பிடுவாங்க. இப்போ சுடுறதுக்கு எங்கள் அம்மாவால் முடியல. அதனால வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம் வைபவம் ஃபுட்டில். அதை அப்படியே கலெக்ட் பண்ணிட்டு நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஜாலியாக வரப்போகிறோம். ஓகே, எல்லாம் இங்கே ஜாலியாக விளையாண்டுட்டு இருங்க. பிரசித்தியா டான்ஸ் கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, போய் டான்ஸ் கிளாஸ் போய் தான் ஆகணும், வழியில் போ, போயிட்டு வந்து வரலாம் போ. சரி தனியாக போகலாமா? இந்த தேங்காய் வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி சுடுவாங்க எங்கள் அம்மா எப்பயுமே. பிரசித்தியா வந்து 3 வயசில் இருக்கப்ப எங்கள் அப்பார்ட்மெண்ட் சீரோட்டில் சுட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கேப் விட்டுருச்சு, எங்கள் அம்மானால அதெல்லாம் செய்ய முடியல. எக்ஸாக்டாக நேற்று வந்து வைபவம் ஃபுட்டில் வந்து இந்த மாதிரி தேங்காய் சுட்டே தரேன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஒரு 3 தேங்காய் ஆர்டர் பண்ணிட்டோம். தன்வந்தி இதை பிடிச்சிட்டு வந்துருவியா? ஆக்சுவலாக அவங்க தேங்காய் வந்து இப்படி பார்சல் பண்ணி தான் தருவாங்க. நாங்கள் தான் ஒரு சென்டிமெண்ட்டாக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த குச்சியோட வாங்கியிருக்கோம். இந்த கடை பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. ஆ போகலாமா? பிடிச்சிருவியா பத்திரமா? சண்டைக்கு போகிற மாதிரியா இருக்கே. ஏ போ, சண்டைக்கு போகிற வீர நாட்டமே இருக்கிறேன். ஆ போலாமா? ஏ பிடிச்சிக்குவியா?
முடிச்சுப்பேன்.
விட்டுருவியா?
புடிச்சுப்பேன் புடிச்சுப்பேன்.
விட்டுருவியா பிடிச்சிக்குவியா? ஆ சரி. எங்கள் அம்மாவுக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீரங்கம் வரையும் வந்துட்டோம்னு சொல்லிட்டு தாத்தாச்சாரியார் மாம்பழ கடையில் நின்று நீலம் மாம்பழம், அதுக்கப்புறம் பங்கனப்பள்ளி வாங்கலாம்னு பார்த்தேன். பங்கனப்பள்ளி காயாக இருந்தனால நீலம், அப்புறமேட்டு கிளிமூக்கு மாம்பழம் வாங்கிட்டு வந்தேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தோம். ஸோ இன்றைக்கி மாத பரப்பு ஆடி 1, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு எங்கள் ஊரில். திருச்சியில் செமையான ட்ரெஸ்ஸிங் ரெயின். ஸ்ரீரங்கத்துலேருந்து வரதுக்குள்ளே செமையாக நனைஞ்சிட்டோம். வாங்கிட்டு வந்த தேங்காய் வச்சு சாமி கும்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
இங்க பாருங்க,
இதுதான் ஹர்ஷதா, அழுக புஞ்ச ஹர்ஷதாவை பேர். சாமி கும்பிடு சரசு, நல்லா இந்த மாசத்துல நல்லா மழை பெய்யணும், விவசாயம் செழிக்கணும், எல்லாத்துக்கும் தண்ணி கிடைக்கணும்னு சாமி கும்பிடு. தேங்காவை இப்போ உடைக்கிறாங்க. இந்த தேங்காய் உடைக்கிற எக்ஸ்பர்ட் வேலையை வந்து இப்போ என் தங்கச்சி கும்ஃபு மாஸ்டர் கொடுத்துருக்காங்க ஐஸ்வர்யாவுக்கு. யாருக்கும் தேங்காய் உடைக்க தெரியாதான். இதுக்குள்ள என்ன இருக்கு ஐசு?
உங்க மூளை இருக்கும்.
ஸ்டஃப்டு தேங்காய். ஆ பாருங்க, அவ்வளோ ஒரு சிஸ்டமேட்டிக்காக உடைக்கிறா பாருங்க. அவங்க கஷ்டப்பட்டு வச்சு சுற்றி நம்மளுக்கு கொடுத்தா ஒரே செகண்டில் உடைக்கிறான். உள்ளே உடைச்ச தேங்காய் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே வந்து பூர்ணம் வச்சுருப்பாங்க, தெரியுதுங்களா? இதை அப்படியே உடைச்சி அதோட சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் உடைச்சோன்னா அதுக்குள்ளே இப்படி தான் ஸ்டஃபிங் இருக்கும். பூர்ணம் ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த தேங்காவோட அந்த பூர்ணத்தை சேர்த்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இது எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஃபுல்லாக உடச்சிட்டு சாப்பிட்லாம் வெயிட் பண்ணாங்க. எனக்கு டெம்ட் ஆயிடுச்சு. அதனால் ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் பண்ணு எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குது, மார்வலஸாக இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆமாங்க ஆமாங்க.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும். வாட்டர் மாதிரியே இல்லை.
ம்.
சரசே என்ன பண்ணிட்டு இருக்க?
நாங்க இப்ப அடுத்து ஒரு பாட்டுக்கு ரீக்ரியேஷன் பண்ண போறோம். அதுக்கு வந்து ரெடி ஆயிட்டு இருக்கா பிரசித்தியா. அதான்
என்ன பாட்டுன்னு கெஸ் பண்ணிட்டே இருங்க, பாட்டு அதுக்குள்ளே வந்துடும். பிரசித்தியா, நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே அழகாக ரெடி ஆகிட்டேன். என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற?
வடுமாங்கா என்ன படம்?
பட்
சிவகாசி படம்.
ஓ, அதெல்லாம் தெரியுமா? யார் யார் ஆடுறது?
விஜய் அண்ட் அதானே அடடா அடடா பாட்டுல ஹீரோயின் வருவாங்களே.
அசின்.
அசின்.
ஆ ஹசன்.
ஸோ இதுக்காக வந்து பிரத்யேகமாக ஒரு மடிசார் சாரி வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் திரும்ப குஞ்சா வச்சுருக்கோம். அதுக்காக நிறைய ஜுவல்லரி செட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ 50% ரெடி ஆகிட்டா.
50% இல்லை, 99% ரெடி. இன்னும் 1% தான்.
1% தான் ரெடி. அழகாக இருக்கா மாமி மாதிரியே.
மாமி
மாமி மாமி மாமி மாமி அப்படி மாதிரியே இருக்கா. அவங்க மம்மி வந்து மாமியை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஹர்ஷதாவும் இங்கே பாரு, குட்டி மாமி, குட்டி மாமி பாருங்க, திரும்புங்க.
குட்டி மாமியும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஏய், சிப்ஸ் எடுக்கிறாங்க.
வாங்கி தரேன். Okay, get ready.
இது அக்கா.
பிரசித்தியா வந்து டான்ஸ் ஆடி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. என்னத்த சொல்கிறாங்க, வடுமாங்கா ஊறுதுங்க டான்ஸு தான். அதே மாதிரி ஆடிட்டா, அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸும் க்ரியேட் பண்ணியாச்சு. இந்த ஆர்னமெண்ட்ஸு, இந்த பட்டு சேலை, இந்த தலையில் வச்சு நெத்தி சுட்டி, திரும்பு பூவு குஞ்சம் எல்லாமே வச்சு அதே மாதிரி சூப்பராக க்ரியேட் பண்ணியாச்சு. நல்லா ஆடின பிரசித்தியா. ஹார்ட் ஒர்க் 3 ஹவர்ஸ் இந்த பாட்டை ரீக்ரியேட் பண்ணியிருக்கா.
அப்படியா?
ஆமாம்.
சரி, போய் குளிச்சுட்டு மருந்து தடவிட்டு சிரப்பை குடிச்சிட்டு தூங்கிடு.
சாப்பிடு, நல்லா தூங்கு. Good night.
Good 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 night.
So வந்து மம்மிக்கு வந்து பர்த்டே கிஃப்டாக என் கொழுந்தார் வந்து ஃபோன் போட்டு கொடுத்துருக்காரு. அதுவும் மம்மி செம்ம ஹாப்பி. பர்த்டே சூப்பராக முடிஞ்சுது. இந்த ரீக்ரியேஷன் வீடியோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வரும், கண்டிப்பாக பாருங்கள். அது வரைக்கும் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபை ஆகி வரும். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. Take care, love you guys.
Love you all.
இவன் பிரசித்தியா வந்து டான்ஸ் ஆட ரெடி ஆகிட்டு இருக்கா. ரோமா படிச்சிட்டு இருக்கா. இவன் எப்படி ரெடி ஆகிறாங்கன்னு வாட்ச் பண்ணிட்டு இருக்கான். பிக் பாஸ் வாட்சிங்.
நடுவுல போறியா?